ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம தமிழ் ஏதோ ஒரு ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சாவித்திரிக்கும் தாமரைக்கும் தெரியுது. நம்ம ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்பை அவள் கண்டுபிடிச்சி வச்சிருக்கா, அது மூலமாக தான் உண்மையை கண்டுபிடிச்சிருப்பா. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்க போகிறதில்ல, தமிழ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, அவளை ஃபஸ்ட்டு நம்ம அவகிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அதெல்லாம் நம்ம பார்க்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு தாமரையும் சாவித்திரியும் தனியாக போய் பேசுகிறாங்க தமிழ்கிட்ட. தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடாத, அதுக்கு பதிலாக நீ என்ன கேட்டாலும் நான் தரேன் அப்படின்றாங்க. தாமரையை சேது கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தால் நல்லபடியாக பண்ணிக்கிட்டோம், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவ்வளோ பெரிய பழியை போட்டு இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த பழி எதனால் வந்துச்சுங்கிறதையும் நான் ஊர் முன்னாடி வெளிச்சம் போட்டு காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னவும், ஆமாம் சரி விடிஞ்சா கல்யாணம், இதுக்கு மேலே உங்களால் என்ன பண்ண போட முடிய போகுது, இந்த வீடியோவை தான் நான் நிறைய பேருக்கு பரப்ப போகிறேனே, ஷெட்யூல் கூட போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இவங்க ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் அந்த லேப் டெக்னீஷியன் கிட்ட நகையை கொடுத்து உண்மை யாருக்கும் சொல்லிடாத அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இது உண்மை இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாருக்கும் தெரிய போகுது, இந்த கல்யாணமும் நிற்க போகுது, நீங்களும் உங்கள் பொண்ணும் இந்த வீட்டை விட்டே போக போகிறீங்க. அப்படியே நடக்கட்டுமா, இல்லை நீங்களே உங்கள் வாயால் இந்த கல்யாணத்தை நிறுத்திருங்க அப்படின்னு சொல்லி மாமா கிட்ட பேச போகிறீங்களா? ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்தே ஆகணும். ஒன்று நீங்கள் இந்த வீட்டை விட்டே போகணும் அசிங்கப்பட்டு, அப்படி இல்லாட்டினா நீங்களே இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு ஏதோ ஒரு மூலையில் வீட்டில் இருந்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி தமிழ் மிரட்டுறாங்க. இப்போ சாவித்திரி என்ன முடிவெடுக்க போகிறாங்க? போய் ராசாங்கம் கிட்ட இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம்னு சொல்லிடுவாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.